ஹலோ மக்களே, தெரியுதா என் மூஞ்சி தெரியுதா? <laughs> இதுதான் என்னோட முதல் camping, என்னோடய ட்ரிப்போட camping வீடியோ. நான் அது வரைக்கும் பெரிய முழு வீடியோலாம் நான் போடல. ஆனால் சரி ஓகே camping வீடியோ போடுமே அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். சரி ஓகே, camping பண்ணுறதுக்கு முதல்ல டென்ட்டு வேணும். இதெல்லாம் வச்சுருக்கேன், நான் எல்லாமே கொண்டு வந்துட்டேன் ஆக்சுவலாக. ஸோ டென்ட்டு மேலே இருக்குது. இது வந்து ஹெல்மெட்டு, அதுக்கு மேலே டென்ட்டு. இப்போ ஜாக்கெட்லாம் எடுத்து வச்சுக்குது. எல்லாத்தையும் கழட்டணும் முதல்ல. எல்லாத்தையும் கழட்டி மறுபடியும் நாளைக்கு எல்லாம் போடணும் அப்படின்னு நினச்சாலே கடுப்பாக இருக்குது. பட் வேறு என்ன செய்கிறது, போட்டு தானே ஆகணும். அதனால் முதல்ல ஜாக்கெட்டையும் இந்த ஜாக்கெட்டை போட்டு வச்சுருக்கிறேன். ஜாக்கெட்டு ஹெல்மெட்டு முதல்ல எடுத்தாச்சு. இப்போ இந்த வெறும் இந்த எலாஸ்டிக் எடுத்தால் போதும். ஐயோ, இதை கட்டவே இல்லை நான். இந்தாப்பா, இதான்ப்பா டென்ட்டு. ஒரு வழியாக டென்ட்டு யூஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. நான் நல்லா பாதுகாப்பாக கட்டி வச்சுருக்கிறேன். இது நான் 2 வருஷத்துக்கு அப்புறமா டென்ட்டு, அதாவது camping பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அடிக்கடி I think இந்த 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 ட்ரிப்பு ஃபுல்லாக வந்து camping இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஸோ டென்ட்டு நான் வந்து 2 வருஷம் பல வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சேன் டென்ட்டு. இது இதை முதல்ல அங்கே போடும். அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் அப்புறமா எடுத்துக்கலாம். இந்த இதான் என்னோடய ட்ரெஸ்லாம் இது எடுக்க போகிறதில்ல மோஸ்ட்லி. என்னோடய ஹெல்மெட் இங்கே இருக்குது, தெரியும். இந்த ஹெல்மெட் இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே இந்த என்னோடய திங்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கிறேன். மேலே இதான் பெட்டு, இதான் என்னோடய பெட்டு இன்றைக்கி. இதை பார்க்கணும். வண்டி பார்த்தீங்களா, இதுதான் என்னோடய இடம். இங்கே தான் சின்னதாக இடம் கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த இடத்துல தான் நான் வந்து டென்ட்டு போட்டுக்கணும். கட்டையெல்லாம் கூட்டம் தான் கொளுத்திருக்கலாம் போல இருக்குது இங்கே. இங்கே தான் நான் வந்து அந்த டென்ட் அடிக்கணும். டென்ட் அடிப்போமா இங்கே? ஓகேவா, இங்கே போடுவோம் டென்ட்டை. டென்ட்டோட பேஸு, அப்புறம் இதோட குச்சிகள். இது எப்படி பண்ணே மறந்து போச்சு எனக்கு. இந்த டென்ட் ஒரு 2 வருஷமாக என்கிட்ட இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 கேம்ப் சைட் வரைக்கும் நான் போயிருப்பேன். இது என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இது டக்குன்னு மாட்டிடலாம், டக்குன்னு கழட்டிடலாம், அவ்வளோ ஈஸி. இதில் இந்த புல் தர இருந்தால் இன்னும் ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த பேஸ் போகிற அந்த ஆணி இருக்குல்ல, அதை வந்து நம்ம கால்லேயே இதை இது பண்ணிடலாம். சுற்றியெல்லாம் தேவையே இல்லை. இது போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு மாட்டிடலாம். மழை பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
இந்த டென்ட்டில் வந்து ஒரு 3லேருந்து 4 பேர் வரைக்கும், 3 பேர்னால் கொஞ்சம் வசதியாக படுக்கலாம், 4 பேர்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படுக்கலாம். இந்த டென்ட்டை நான் ரொம்ப மாசமாக எடுக்காததால் நான் இந்த குவாலிட்டி செக் பண்ணவே இல்லை. எங்கே கிழிஞ்சிருக்கு, எங்கே ஒட்டு போட்டுருக்குன்னு நான் வந்து கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பெரிய பிரச்சனை இருந்து நான் கவனித்தேன். இந்த டென்ட்டு வந்து 2 பேராக சேர்ந்து மாட்டினோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக மாட்டலாம், 2 நிமிஷத்தில் மாட்டிடலாம். ஆனால் ஒருத்தர் அப்படின்றதால கொஞ்சம் கஷ்டம். இந்த கம்பியை மாட்டியாச்சு, இதை இங்கே கிரவுண்ட் பண்ணியாச்சு. இந்த கம்பியை மாட்டியாச்சு, கிரவுண்ட் பண்ணியாச்சு. இப்போது இந்த கம்பியை தூக்கி இதெல்லாம் மாட்டணும். மாட்டினா டென்ட் எழுந்துக்கும், அவ்வளோதான். இதை இங்கே பாரு, இந்த கம்பியை எடுத்து இதுக்குள்ளே மாட்டிட்டோம்னா டென்ட் எழுந்துடும். நான் வந்து என்ன நோட் பண்ணேன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல உடஞ்சி போயிருந்தது இந்த கம்பி. அதனால் இதை வந்து தூக்கி நிற்க வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் தவிச்சிட்டு இருந்தேன். அங்கே போன 2 வெள்ளைக்காரங்க வந்து நமக்கு சரி ஹெல்ப் பண்ணவா கேட்டாங்க. சரி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் ஹெல்ப் கேட்டேன். அவங்க டக்கு டக்குன்னு மாட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த உடஞ்ச இடத்துல வந்து என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் யோசிச்சிட்டே இருந்தேன். ஏன்னா மழை வர பெய்யுது, இது மழை பெஞ்சுது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பகல்னா கூட எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துடலாம். ராத்திரி வேலை அப்படின்றதால உள்ளே படுத்து தூங்கி தான் ஆகணும். ப்ளஸ் மழை வேறு வருது. இந்த டென்ட்டு ஓரளவுக்கு ரெடியான மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே ஒருத்தர் உடஞ்சி போச்சு. நான் டக்குன்னு உடச்சிட்டேன்னு நினைக்கிறேன் அது ஆர்வத்தில். இது வந்து இப்படி நிற்கணும். நான் வந்து ஒரு டேப் அடித்தா தான் சரி வரும்னு நினைக்கிறேன். இப்படி நின்னா தான் மேலே அந்த கவரை போட முடியும், மழை பெஞ்சா உள்ளே வராது. ஸோ அந்த மேலே இருக்கிற ஷீட்டை போடுறதுக்கு இந்த இது உள்ளே நிற்கணும். இப்படி உள்ளே நின்றா தான் அதுக்கு ஒரு டேப் அடிக்கணும். டேப் வச்சுருக்கிறேன், இருக்கணும். இப்படி வச்சா தான் அந்த மேலே அந்த ஷீட்டு போட முடியும், மழை பெஞ்சா உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு. 2 பேரும் வந்து உதவி பண்ணாங்க, அதனால் ஓரளவுக்கு ஈஸியாக போட்டேன். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு டென்ட்டை வேறு எங்கே வாங்கணுமா, இல்லைன்னா இது அவ்வளோதானா, ஒன்றும் புரியல நமக்கு. சரி ஓகே, நம்ம பார்ப்போம். அந்த ஷீட்டை அந்த டேப்பை ஒன்று அடிப்போம். இந்த டென்ட்டு இங்கே உடஞ்சி போயிருக்கு தெரியுதா? இங்கே நான் டேப் பிடிச்சி வச்சுருக்கிறேன், பட் தாங்க மாட்டேங்குது. இது வந்து இப்படி நிற்கணும். என்ன தான் வேலைக்கும் இங்கே வச்சு எதாவது கட்டலான்னு பார்த்தா எதை வச்சு கட்டுறது? ஊசியை வச்சு தைக்கணும். இது எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? உடஞ்சி நிற்கிது இப்படி. ஸோ மேலே போட்டு பார்ப்போம். அப்படியே மழை பெய்யல அப்படின்னா இது தேவையே படாது. பட் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆல்ரெடி தூறுது.
தலைக்கீழாக போடணுமா? ஆமாம், தலைக்கீழாக தான் போடுறோம். மீனவர்கள் மீனை போடுற மாதிரி, வலையை வீசுகிற மாதிரி. அவ்வளோதான்ப்பா. இது கீழே இந்த கம்பியில் மாட்டி விட வேண்டியது தான். அப்படியே நிற்கிது, பட் பரவாயில்ல, வராமல் இருந்தால் சரி. வேறு டென்ட்டை வாங்கணும் போல இருக்குதே. ஓகே, டென்ட்டு வேலை ஆல்மோஸ்ட் முடிந்தது. இதுக்குள்ளே இப்படி ஓப்பன் பண்ணி அப்படியே திறந்து போக வேண்டியது தான். உள்ளார டென்ட் ரெடி. அடுத்து சாப்பிட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான், தூங்க வேண்டியது தான். ரைட்டாக அப்படியே வாக்கிங் போவோமா? இந்த camping டென்ட் அடிச்சுட்டு இப்போ நான் வந்து இந்த வாஷ்ரூம் போகணும். இங்கே தண்ணி இருக்கா இல்லையா கூட தெரில. ஆனால் நான் வாட்டர் பாட்டிலை கொண்டு வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு, ஆனால் இல்லை. சரி, உள்ளே போய் பார்ப்போம். அடேங்கப்பா, பரவாயில்ல, வாஷ்ரூம் நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. ஷவருக்கு காசு போகணுன்னாங்க. அடேங்கப்பா, 2 நிமிஷத்துக்கு 25 சென்ட்டு, 4 நிமிஷத்துக்கு 50 சென்ட்டு, 6 நிமிஷத்துக்கு 75 சென்ட்டா? அடேங்கப்பா, நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்கல்ல. தண்ணி இங்கே இந்த வழக்கமாக தண்ணி டேப் வாட்டர் இல்லைன்னு தான் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. பார்ப்போம். கக்கா போகிறதுக்கு பேப்பர் டவல் இருக்குதா, இல்லை நம்ம பேப்பர் டவல் கொண்டு வரணுமான்னு தெரியலையே. ஆ, பேப்பர் டவல் இருக்குது, நல்ல வேலை. Welcome to my குட்டி கூடாரம். க்யூபெக்கில் camping பண்ணுறது இது முதல் முறை. வந்து முதல்ல பூட்டணும், ஏன்னா கொசு வர வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம திறந்து விட்டுக்கலாம். இது நம்ம திறந்து விட்டோன்னா அந்த காற்று நல்லா வரும். இந்த காற்று நல்லா வரட்டும் கொஞ்சம்.
நான் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்தேன் இன்றைக்கி, அதை தான் நீங்கள் சாப்பிட போகிறேன். இப்போது நல்லா பசிக்குது வேறு, காலையில் சாப்பிட்டது. என்னடா பண்ணுற பாலாஜி அப்படின்னு கேட்குறீங்க. இந்த காற்றை திறந்து விடணும்னு பார்க்குறேன். ஓகேவா, இப்போ காற்று வரும். இந்த ஜாக்கெட்டு ஹெல்மெட்டு கொஞ்சம் ஸ்மெல்லு வருது. இதை தூக்கி இங்கே மேலே மாட்டிட்டு மாட்டி விட்டோம்னா மேலே, ஐயோ உள்ள கொசு வந்துருச்சா? ரைட்டு, சரி ஓகே. இதுக்கு மேலே இந்த லைட்டை வச்சிட்டோம்னா நமக்கு கீழே வெளிச்சம் இருக்குது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடுவோமா? நான் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்தேன் ஆக்சுவலாக, முட்டை குழம்பு. தண்ணி தண்ணி எங்கடா போச்சு? கொடூரம், கொடூரத்தில் கொடூரம், பெரிய கொடூரம்னா தெரியுமா? சாப்பிட உட்காந்தும்போது தண்ணி கொண்டு வராமல் இருக்குது. இப்போ தண்ணியை கொண்டு வரேன். தண்ணி வெளியிலே வச்சுருந்தேன், நல்ல வேலை. அம்மா அடி, நைட்டுங்க தான் தூங்க போகிறேன் நான். ஆப்வியஸ்லி ஸ்பூனை மறந்துட்டேன், வண்டியில் இருக்குது. பரவாயில்ல. முட்டை குழம்பு கையெல்லாம் கழுவிட்டேன் அப்படியே. கை குழம்பு சாப்பிடலாம் கேட்காதீங்க. இந்த மாதிரி கேம்பிங்கில் ஹைலைட் என்ன தெரியுமா? வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது. ஓகே, சாப்பிட்டு தூங்குவோம். நாளை காலைல அப்படின்னா தூங்கும்போது நான் உங்களுக்கு இந்த செட்டப்பை நான் காட்டுறேன். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தை மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. தண்ணி உள்ளே சொட்டதுப்பா. என்ன பண்ணுன்னு தெரியாமல் மண்டையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். எப்படா தூங்க போகிறேன் நைட்டு ஃபுல்லாக அப்படின்னு மண்டைக்குள்ளே அது யோசனை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி சின்னதாக சொட்டுது அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் வேற சம்பவம் செஞ்சு விட்டுருச்சு நம்மளை. அந்த கூடாரத்துலேருந்து அங்கங்கே ஒழுகுது, மேலேருந்து ஒழுகுது, சைட்லேருந்து ஒழுகுது, எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு ஒழுகுது. இந்த டென்ட் அடிக்கிறதுல இப்படி ஒரு கஷ்டமுக்கு நான் அனுபவிச்சதே இல்லை. ஏன்னா வழக்கமாக டென்ட் அடிக்கும்போது மழைலாம் பெய்யாது. இதான் முதல் தடவை நான் டென்ட் அடிக்கும்போது மழை பெஞ்சுது. அங்கே பார்த்தீங்கன்னா சைட்லலாம் ஒரே தண்ணியெல்லாம் உள்ளே வந்துருச்சு. இந்த பக்கம் மட்டும் இல்லை, எல்லா பக்கமும் தண்ணி உள்ளே வந்ததுனால இன்றைக்கி தூங்க முடியுமா, இன்றைக்கி சிவராத்திரி தான் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் மழை வந்து ரொம்ப அந்தளவுக்கு இன்டென்ஸாக பெய்யாதனால கொஞ்சம் தப்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சுது. நான் என்ன பண்ணேன், தண்ணியெல்லாம் ஓரமாக வந்தாலும் நடுவில் கொஞ்சோண்டு இடம் இருந்தது, அதை அப்படியே படுத்து தூங்கிட்டேன். கொஞ்ச நேரம் தூங்குது. நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சுது, அது தூள் தூளாக போட்டுன்னு இருந்தது, சத்தம் மட்டும் வந்தது. எப்படியோ தூங்கிட்டேன் கொஞ்ச நேரம். மறுநாள் காலை ஆயிடுச்சு.
ஏம்மாடி. நைட்டு நல்ல மழை, நல்லா சத்தம் ஃபுல்லாக மேலேருந்து ஃபுல்லாக சத்தம் போட்டு நைட்டு நான் கொஞ்சம் தான் தூங்கினேன். பெருசாக அந்தளவுக்கு தூங்கலை, பட் இருந்தாலும் ஓகே, வந்த களைப்பில் தூங்கிட்டேன் நான். ஸோ நேற்று ஒரு வித்தியாசமான அனுபவம். இந்த இதெல்லாம் உடஞ்சி போயிருந்தது கொஞ்சம், அதனால் டேப்பெல்லாம் போட்டு ஒட்டி வச்சுருக்கிறேன். ஏதாவது தாங்கி பிடிச்சிருச்சு. பட் இப்போ இங்கேருந்து கிளம்பி நான் வந்து ஃப்ரெட்ரிக்டன் போக போகிறேன். அங்கேருந்து Fundy National Park, Fundy Bay National Park போக போகிறேன். ஸோ அங்கே வந்து நம்ம நண்பர் ரைம்சன் சொல்லியிருந்தா போல், இந்த மாதிரி அந்த ஃபண்டி நேஷ்னல் பார்க் பக்கத்தில் அந்த ஹோப்வெல் ராக்ஸ்னு ஒன்று இருக்குது, அங்கே நீ போனால் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னா போல். சரி, அங்கே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுவோம். அம்மாடி.
இந்த ட்ரிப்பில் நான் பண்ண மிக சிறந்த விஷயங்களில் ஒன்று உடற்பயிற்சி பண்ணது. அங்கங்கே உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இந்த புஷ்அப்ஸு, ஸ்குவாட்ஸு இந்த மாதிரிலாம் பண்ணேன். ஸ்ட்ரெச்சிங்கை நிறைய பண்ணேன். அது வந்து என்னை ரொம்ப ஆக்டிவாக வச்சுருந்துச்சு. இந்த க்யூபெக்கில் தான் என்னோடய பயணத்தோட முதல் camping. இது வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை, மொக்க வாங்கினேன். இந்த ஃபுல்லாக டென்ட்டில் ஒளி கிழுவி நைட்டை சரியாக தூங்காமல். இதை முடிச்சுங்க தான் நியூ பிரான்ஸ்விக் போனேன். அங்கே வந்து நிறைய விஷயங்களை பார்த்தேன். அடுத்த கதையில் பார்க்கலாம்.